வேலூரில் வாகன ஓட்டிகளிடம் கனிவான முறையில் வீட்டை விட்டு வெளியே வரவேண்டாம் என கெஞ்சிய காவல்துறையினர். வேலூர் மாவட்டம் மாவட்ட ஆட்சி அலுவலகம் எதிரே சத்துவாச்சாரி காவல்துறையின் சார்பில் பொது முடக்கத்தை முன்னிட்டு வாகன ஓட்டிகள் தொடர்ந்து வெளியே வருவதும் தேவையில்லாமல் ஊர் சுற்றுவதும் என கொஞ்சம் கூட அச்சமில்லாமல் சுற்றித் திரிந்திருந்து வருகிறார்கள். அவர்களை கண்காணிக்கும் பொருட்டு போலீசார் தொடர்ந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்கிடையில் சத்துவாச்சாரி காவல் நிலையத்திற்கு உட்பட்ட மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே தொடர்ந்து வாகன ஓட்டிகள் பொய்யை சொல்லி ஊர் சுற்றித் திரிவதை அறிந்த சத்துவாச்சாரி காவல் நிலைய அதிகாரி கருணாகரன் தலைமையில் பத்துக்கும் மேற்பட்ட போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்ட பொழுது வாகன ஓட்டிகளின் நிறுத்தி அவருடைய குடும்பத்தை பற்றியும் இந்த கொரோனா தொற்று எவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்துகிறது, இதனால் வாகனத்தில் வெளியே கொண்டு வர வேண்டாம் என முக்கியமான பணிகளுக்கு மட்டும் வெளியில் சென்றால் போதும் எனவும் அறிவுரை கூறியது பொதுமக்கள் மத்தியில் மிகுந்த நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. போலீசார் அறிவுரை கூறிய போது திடீரென ஒருவர் சென்று ஆய்வாளருக்கு நன்றி கூறி இனி நான் வெளியில் வரமாட்டேன் என கூறியது வாகன ஓட்டிகளிடையே மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. வேலூர் மாவட்டத்தை பொறுத்தவரை நாளுக்கு நாள் இந்த தொற்றின் பாதிப்பு அதிகரித்துக் கொண்டுதான் இருக்கிறது. எனவே வாகன ஓட்டிகள் தங்களின் நிலைமையை புரிந்து கொண்டு காவலருக்கு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என காவலர்கள் கெஞ்சி வாகன ஓட்டிகளை கேட்டுக்கொண்டனர்.
வாங்க, வெளியே வர்றீங்க. எவ்வளவு சொல்ல முடியும்னு நினைக்கிறீங்க? நம்மளுக்கே தெரிய வேணாமா? அரசாங்க கடை பாரு, இருபது நாள் அருந்தீங்கன்னா அப்ப அவன் தள்ளி போயிடும், அவனை முடிஞ்சு போச்சு. அடுத்து நார்மல் டேஸ் வர போறோம் நம்ம.
சொல்லு. நன்றி சார். சொல்லு.
அது எல்லாம் தெரியும், நான் புதுசா சொல்றேன், அது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா யாரும் கடைப்பிடிக்க மாட்டாங்க. சொல்றவங்க பேசுறோம். காலையில நீங்க எங்க இங்க ஃபுல்லா பாருங்க, ஒருத்தர் கூப்பிட்டு கேளுங்க, இந்த வெள்ளம் குடிங்க, சும்மா பெட்ரோல் போடுவீங்க, ஒரு வேலையும் கிடையாது. வியாபாரத்தை வரக்கூடாது. அதனால வீட்டை விட்டு வெளியில யாரும் வராதீங்க. தேவைக்கு மட்டும் வெளியில வாங்க. அத்தியாவசிய பணி டியூட்டி போனாங்க, அத்தியாவசிய பணி கார்பரேஷன் ஸ்டாஃபு, நர்சஸ், டாக்டர்ஸ் எல்லாம் வெளியில வரலாம். ஏன்னா வெளியில வந்துக்கிட்டு இப்போ நோய் எனக்கு இருக்கா உங்க யாருக்குமே தெரியாது. என்கிட்ட நோய் இருந்தால் அது உங்கள்கிட்ட வந்துடும், உங்கள்கிட்ட நோய் இருந்தால் என்கிட்ட வந்துடும். நம்ம வீட்டுக்கு போனால் குடும்பத்தாருக்கு வந்துடும். எங்கே போனாலும் ஆஸ்பத்திரியில் பெட்டு கிடையாது, ஆக்சிஜன் கிடையாது, மருந்து கிடையாது, மாத்திரை கிடையாது. ரொம்ப சிரமப்பட்டுருக்காங்க. இதுக்கு ஒரே மருந்து வீட்டில் வந்து தனிமையில் இருக்கிறத. தேவையில்லாமல் அனாவசியம் சுற்றக்கூடாது. ஒரு அத்தியாவசிய பணிக்கு வெளியில் வந்தாலும் நீங்கள் முகக்கவசம் அணிஞ்சே வெளியே வரணும். அது தேவை, நம்ம கண்டிப்பாக வெளியே வரக்கூடாது. டியூட்டியாக வரணும், ஒரு மெடிக்கல் ஷாப் வரணும், ஒரு ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்டுக்கு வரணும். இதை தவிர வேறு எந்த பணிக்கும் வெளியே வரக்கூடாது. தமிழக அரசாங்கத்துக்கும் காவல்துறை சொல்கிறதுக்கும் சுகாதாரத்துறை சொல்கிற கொஞ்சம் கேளுங்க. வீட்டில் வந்து கம்பல்சரி காலையிலும் சாயந்தரமாக ஆவி பிடிங்க. இஞ்சி, மிளகு, உப்பு தூள், மஞ்சள் தூள்.